அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலின் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்கள் மிக கெட்டது பிதாத், ஒவ்வொரு பிதாத்தும் நம்மை நரகத்துக்கு இழுத்துச் செல்லும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தையை கூறி நினைவு கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். நபியே, யூதர்களும் இணை வைத்து வணங்குபவர்களும் நம்பிக்கையாளர்களுக்கு மனிதர்கள் அனைவரிலும் கொடிய எதிரிகளாக இருப்பதை நிச்சயமாக நீங்கள் காண்பீர்கள். பத்ர் போர்ல முஸ்லிம்களுக்கு வெற்றி ஏற்பட்டதும் யூதர்களும் இணை வைத்தவர்களும் முஸ்லிம்கள் மேல கோபத்தாலும் ஆத்திரத்தாலும் கொந்தளித்து கொண்டிருந்தாங்க. இந்த இருசாராருக்கும் மதினாவில மறை மதி மரி மதினாவில சில ரகசிய நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து தங்களுக்கு இஸ்லாம் இஸ்லா இஸ்லாத்தை தவிர வேறு எங் வேறு எங்கும் கண்ணியம் கிடைக்காது என்பதை உறுதியாக தெரிந்த பிறகு தங்களின் பெ தங்களை பெயரால் முஸ்லிம்கள் என்று சொல் முஸ்லிம்கள் என்று சொன்னாங்க. மதீனாவை சுற்றி வாழ்ந்த சில அரபிகள் வந்து இவர்களுக்கு வந்து குபுர், ஈமான் ஆகிய ஆகிய எதுவும் இவங்களுக்கு வந்து முக்கியம் இல்லை. இவங்க வந்து மக்களுடைய செல்வத்தையும் சொத்தையும் சொத்தையும் செல்வத்தையும் சூறையாடுவது, கொள்ளையடிப்பது ஆகிய தொழில்களை கொண்டிருந்தாங்க. சுலைம் குலத்தவருடன் குதுர் போர். பத்ர் போருக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த முதல் செய்தி சுலைம் மற்றும் கத்ஃபான் கிளையர் கிளையினரின் மதீனாவில் மதீனாவில் தொடர்ந்த ஒரு போர் ஆகும். இந்த போருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இருநூறு இருநூறு வீரர்களுடன் குதுர் என்ற இடத்திற்கு சென்றாங்க. சுலைம் கிளையினர் வந்து சுலைம் கிளையினர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தோன்னே அங்கேருந்து தப்பித்து ஓடி போயிட்டாங்க. அங் அந் ஐநூறு ஒட்டகங்கள் வந்து அந்த ஊர்ல இருந்துச்சு. அந்த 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 ஐநூறு ஒட்டகங்களை வந்து ஐந்துல ஒரு பங்கை மட்டும் விட்டுட்டு பாக்கி நானூறு ஒட்டகங்களை வந்து நானூறு ஒட்டகங்களை வந்து ஒரு வீரருக்கு இரண்டு இரண்டு ஒட்டகங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. யசார் என்ற ஒரு அடிமையும் அங்கே கிடைத்தான்.
ந- நபி அவர்களை கொல்ல வந்து ஒரு திட்டம் போட்டாங்க. அவங்க வந்து நபி அவர்களை கொல்ல வந்து ஒரு திட்டம் போட்டாங்க. உமைர் உமைர் மற்றும் சஃப்வான் ஆகிய இருவரும் கௌபா கௌபா கௌபாவுக்கு அருகில வந்து உட்கார்ந்துட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அங்க வந்து உமைர் வந்து ஆஹ் சஃப்வானை பார்த்து சொன்னாங்க, தன் மகன் வஹப் இப்னு உமைரை வந்து சிறை பிடித்து வச்சிரு சிறை பிடித்து வச்சிருக்காங்க, அதனாலதான் நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து வெட்டாம இருக்கேன், இல்லாட்டி முகமதை வந்து நான் போய் வெட்டி இருப்பேன் அப்படின்ட்டு சஃப்வான் கிட்ட சொல்றாங்க. அவன் சஃப்வான் வந்து சொல்றாரு, அஹ் நீங்க வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க கடமையை நான் பாத்துக்கிறேன், நீங்க இருந்து போனாலும் உங்க குடும்பத்தை நான் என் குடும்பம் மாதிரி பாத்துக்கிடுறேன், நான் இறக்கும் வரை சம்பாதிக்கிற எல்லாத்தையும் உங்க குடும்பத்துக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இருவரும் பேசிக்கொண்டு இந்த இந்த விஷயம் வந்து நமக்கு நமக்குள்ளேயே இருக்கட்டும், யார்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து அஹ் உமைர் உமைர் அவர்கள் வந்து அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வெட்டுறதுக்காக வாளை எடுத்துக்கிட்டு மதீனாவை நோக்கி செல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வெட்ட நோக்கி செல்லும் போது உமர் அஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பார்த்துட்டாங்க. அவங்க பார்த்துட்டு அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய எதிரி உமைர் வந்து உங்களை உங்களை நோக்கி வாளோட வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இங்க எதுக்கு வந்து எதுக்கு வந்திருக்காங்கன்னு போய் கேளுங்க அப்படின்ட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோக்கி போய் சொல்றாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் கேட்குறாங்க, நீங்க எதற்காக வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு வந்து உமைர் சொல்றாங்க, நான் வந்து நீங்க சிறை பிடித்து வச்சிரு சிறை பிடித்து வச்சிருக்கவங்களை வந்து பாக்குறதுக்காண்டி வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீங்க பொய் சொல்லாதீங்க, நீங்க அப்படி பாக்குறவங்க அப்படி பாக்குறவங்கள வந்திருந்தீங்கன்னா நீங்க வாளோட வந்திருக்க மாட்டியே அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்களும் சஃப்வானும் வந்து ஆஹ் காபாவுக்கு பக்கத்துல இருந்து பேசினதை நான் கேட்டேன், நீங்க என்னை கொல்றதுக்கு தான் இப்படி நீங்க வந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது உமைர் வந்து உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா ஏன் ஏன்னு கேட்டா சொல்றாங்க, அஹ் நா- நாங்க ரெண்டு பேரும் அங்க பேசும்போது பக்கத்துல யாருமே இல்லை, உங்களுக்கு அல்லாஹ் தான் சொல்லியிருப்பான், அதனால தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்றாங்க. இது தெரியாம ஆஹ் சஃப்வான் வந்து அங்க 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 அமர்ந்து கொண்டிருந்தவங்க வந்து ஆர்வத்தோட இருக்காங்க. உமைர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போய் வெட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்னு ஆர்வத்தோட இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த செய்தி வருது, ஆஹ் அந்த உமைர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி வருது. அப்போ வந்து அவங்க வந்து அஹ் கோ சஃப்வான் வந்து கோபமாகி இனிமே நான் உமைருக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கைனுகா கிளையினர் ஆஹ் ஆஹ் ஒப்பந்தத்தை முறிக்கின்றார். யூதர்களில் காப் இப்னு அஷ்ரஃப் முஸ்லிம்களில் மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறார். கைனுகா கிளையார் மிக கெட்டவராக இருக்கிறார்கள். கைனுகா கிளையார் வந்து மிக கெட்டவராக இருக்கிறாங்க. மு- ஆஹ் அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பத்ர் போர் பத்ர் போர் முடிஞ்சதும் ஆஹ் கைனு ஆஹ் மதீனாவுக்கு திரும்பி செல்லும் போது கைனுகா கைனுகா கிளையினுடைய இடத்திற்கு வந்து அவங்களுடைய கதை கடை வீதியில் உள்ள யூதர்கள் எல்லாம் அழைத்து அழைத்து வைத்து, யூதர்களே ஆஹ் யூதர்களே குறைஷிகளுக்கு நடைபெற்ற நிலை உங்களுக்கும் நடைபெறாம இருக்கணும்னா நீங்க அதுக்கு முன்னாடியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு வந்து அவங்க வந்து பதில் அளிக்கிறாங்க, நீங்க சண்டை போரிட தெரியாத ஆஹ் குறைஷிகளை போய் நீங்க நீங்க குறைஷிகளை சிலரை கொண்டுட்டு வந்து நீங்க எங்களை சொல்லாதீங்க, நாங்க வந்து ஆஹ்.
ஆஹ் போரிட்டோம்னா நாங்கள் எவ்வளோ வலிமை மிக்கோன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஆஹ் அவங்க முன்னாடி போய் ஓத சொல்றான். இறை வேதத்தை மறுத்தவர்கள் தங்கும் இடம் நரகம். பத்ர் போரில் காஃபிர்களுக்கு அல்லாஹ் அவர்களை விட இரண்டு மடங்கு ஆஹ் படையை காண்பித்தான். இந்த இந்த குர்ஆன் வசனத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் சொல்றாங்க. கைனுகாவினரின் இந்த பதில் வந்து ஆஹ் ஒரு பகிரங்கமா சண்டைக்கு போருக்கு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கோபத்தெல்லாம் அடக்கி கொண்டாங்க. முஸ்லிம்களும் அவங்கள பார்த்து சபித்து கொண்டு நடந்துக்கிட்டாங்க. இந்த இந்த நிலை எப்படி முடிய போகுது என்று என்று எல்லாரும் எல்லாரும் ஆவலோடு இருந்தாங்க. முற்றுகையிடுதல், சரணடைதல், நாடு கடத்தல். இனியும் பொறுமை காப்பதே ஆஹ் பொறுமை காப்பதே வேலை வேலை பொறுமை காப்பதில் வேலை இல்லை என்பதால் க கைனுகாவினர் கைனுகாவிடன் போர் போர் தொடக்க முடிவு செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபு லுபாபா என்பவரை ஆஹ் பி- பிரநிதியாக ஆஹ் பிரநிதியாக அனு ஆஹ் ஆஹ் பிரநிதியாக நிற்க வச்சுட்டு ஆஹ் அவங்க வந்து ஆஹ் ஆஹ் கைனுகாவினரோட போர் செய்ய வந்துட்டாங்க. ஆஹ் அவங்க வந்து முஸ்லிம்களின் கொடியை வந்து ஹம்சார் அலி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போர் செய்ய வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூட்டத்தை பார்த்து கைனுகாவினர் வந்து கோட்டை கோட்டைக்குள்ள போய் ஆஹ் மறைந்து கொண்டாங்க. ஆனாலும் ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆஹ் முற்றுகையிட்டார்கள். அந்த முற்றுகை ஹிஜ்ரி ரெண்டு ஷவ்வால் பதினைந்து சனிக்கிழமை தொடங்கி பதினைந்து இரவுகள் பதினைந்து இரவுகள் தொடர்ந்தது. அவர்களின் பயத்தின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. சபீக் போர். அஹ் இருநூறு வீரர்களுடன் புறப்பட்டு மதீனாவில் பன்னெண்டு மைல் தொலைவில் அஹ் சைஃப் என்ற மலையில் இருந்து கணவாய் சைஃப் என்ற மலையில் இருக்கும் கணவா அஹ் மலையில் இருக்கும் கணவாயிலிருந்து கணவாயில் கணவாயில் வந்து இறங்கினார்கள். இதை கண்ட அபு சுஃபியான் தன்னை அழைத்து சென் தன் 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 படையை அழைத்து சென்று அங்கிருந்து தப்பித்து ஓட முயற்சி செஞ்சான். அங்க வந்து அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த செய்தி கிடை- இந்த செய்தி காதுல வந்தவுடன் தனது அந்த அபு லுபாபா அபு லுபாபா அவர்கள்ட்ட வந்து பிரநிதியை ஒப்படைச்சிட்டு தனது சகோதரர் சில பேரை கூட்டிட்டு அவங்கள துரத்தி ஆஹ் அவங்கள துரத்திக்கிட்டு இந்த அஹ் துரத்திக்கிட்டு ஓடினாங்க. அவங்க துரத்திட்டு ஓடினதை கத் கர்கத்துல் குதுர் என்ற இடம் வரை அவங்கள துரத்திக்கிட்டு போனாங்க. ஆனா அவங்கள பு- பிடிக்க முடியல. அவங்க எதிரிகள் போற வழியில அஹ் உணவுப் பொருட்கள் மற்றும் சத்து மாவெல்லாம் அங்க கீழே செஞ் கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த சத்து மாவு அதிகமாக இருந்ததால் அந்த குறிக்கும் சொல் சவீக் என்னும் சொல் வந்து அந்த போருக்கும் சவீக் என்று போ- பெயரிடப்பட்டது. தி அம்ரு போர். இது ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தில் நடைபெற்றது. உஹுது போருக்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட இராணுவ இராணுவத்தில் தாக்கு இராணுவ தாக்குதலில் இதுவே பெரியதாகும்.
ஆஹ் அடுத்து வந்து பஹ்ரான் போர். இன்னைக்கு இந்த இந்த- இந்த போர் வந்து ஒரு போர் ஒத்திகையாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே தங்கினாலும் அங்கு சண்டை எதுவும் போடப்படலை. ஸைத் இப்னு ஹாரிசா படைப்பிரிவு. பின்னால் வரும் உஹது போருக்கு முன் முஸ்லிம்கள் மேற்கொண்ட இராணுவ இராணுவ நடவடிக்கைகள் இதுவே மிக மிக வெற்றியாக மிக வெற்றியாக அமைந்தது. ஹிஜ்ரி மூணு ஜமாத்துல் ஆஹிர் மாதத்தில் இது நடைபெற்றது. அந்த எதிரிகள் வந்து ஆஹ் எதிரிகள் வரும் வழியில் வந்து ஆஹ் முஸ்லிம்கள் அதிகமாக இருந்ததால் புதிய வழியில் வந்தாங்க. இந்த புதிய வழியில் வருவதும் எதிரிகள் வருவதும் இது உடனடியாக மதீனாவுக்கு சென்று அடைந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நூறு பேர் கொண்ட ஒரு வாகன வாகன படையை ஸைத் இப்னு ஹாரிசா அவர்களுடைய தலை அவர்களுடைய தலைமையின் கீழ் அனுப்பி வைத்தாங்க. அந்த ஸைத் இப்னு ஹாரிசா ஸைத் இப்னு ஹாரிசாவின் தலை த- தலைமையில் கீழ் வந்த படை வந்து அங்க சண்டையிட்டு தப்பித்து ஓடினாங்க. இந்த- இதற்கு மு- இந்த இந்த இதற்கு முன் கூறப்பட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் உஹ உஹது போர் நடைபெற காரணமாக இருந்தது. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அலி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.